திங்கக்கிழமை சாரி இருபத்தெட்டு கொழும்பு கோர்ட் கேஸ் பிடிவுறாண்டு, இருபத்தொன்பது மன்னார் கோர்ட் கேஸ் பிடிவுறாண்டு, முப்பது இங்கே நின்று நாங்களா அது விளங்காம அது சில பேர் அப்படியே கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கீங்கன்னா நாங்கள் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணணும்.
எல்லாரும் ஆன்சர் பண்ண அவசியம் இல்லை.
நீங்கள் தான் சொன்னீங்க ஆன்சர் பண்ண வேணும்.
இல்ல, இனி அமைதியா இருக்கணும். இல்லை, அப்படியே அப்படியே இருங்க.
ஓ எங்க நாங்கள் செய்ய வேண்டிய செய்வோம். இப்போ லண்டன்ல இருந்து கத்தி கொண்டிருக்காங்க, கத்தி கொண்டு தான் இருக்கணும்.
மற்ற டாக்டர், இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்து உங்களோட புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து உங்களுக்கு காசு வந்தேன்னு சொன்னீங்க, ஐம்பத்தஞ்சு லட்சம்
இப்ப
ஐம்பத்தாறு லட்சம்
ஐம்பத்தாறு லட்சம், அதுக்கான கணக்கு காட்டுன்னு சொல்லி ஒரு
ஆனால் இல்லை இல்லை இந்த இங்கே இப்போ இப்படி தானே இப்போ அந்த கேட்கிறார்கள் அஞ்சு சதவீதம் காசு தருவில்லை.
ம் இல்ல ம்
அந்த ஃபுல் கணக்கு இது நிலுவையும் அவை தங்களோட பேர் போடுவேனான்னு சொல்லியிருக்கிறேன்.
ம் ஓகே ம் ம் ஓகே ம்
ஏனென்றா பேர்கள் தங்களோட டீட்டெயில் போட்டால் தங்களுக்கு வேறு பிரச்சனை வரும், தாங்கள் திருப்பி நாட்டுக்கு வரையில அப்படி பிரச்சனைன்னு சொல்லி அதில் அவ்வளவுமே எந்த சொந்த காசுல செலவழிச்ச மாதிரி தான் நான் அதை வச்சிருக்கேன்.
ம்
ஆனால் அவ்வளவும் இது எங்கள்ட தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அஞ்சா ஆறாம் தேதி முன்ன கொடுப்போம், எழுதி கொண்டிருக்கேன்.
ஆ ரைட் ஓகே
அப்போ கொடுக்க அந்த ஃபார்மில் நான் செலவழிச்சேன்னு தான் இருக்கும்.
ஓகே ம் ஆமாம்.
அது நீங்கள் எங்கே போய் லீகல் ஆக்ஷன் எடுக்கலாம். ஏன்னா தந்த ஒரு ஆள் தன் பேரை சொல்லுவேன் நான் சொல்லிக்கல, நான் இப்போ பேர் போட இல்லாது அது இந்த சொந்த பணத்தில் செலவழிச்ச மாதிரியே
இல்லை, இது வரைக்கும் கால் பண்ணி உங்களுக்கு ஒரு சில பேர் வந்து கத்தி கொண்டிருக்கணும், வேண்டாம் இன்னும் கணக்கு காட்ட இல்லை, கணக்கு காட்டாம ஒரு
கணக்கு காட்டாக்கள் அந்த கேட்கிறார்கள் அஞ்சு ரூபாம அனுப்பியிருக்க மாட்டோம்.
சரி.
அந்த ஒரு அம்மா ஒரு ஆள், ஒரு ஐயா ஒரு ஆள் ஜெர்மன்லேருந்து பேர் சொல்லல ஒன்பது லட்சம் அனுப்பினார்.
ம்
அதோட இன்னொரு அம்மா ஒரு ஆள் பதிமூணு லட்சம் அனுப்பினவா. அவர் நான் கால் பண்ணா கூட ஆன்சர் பண்ணுறேன், தம்பி அது உனக்கு தந்த காசுடா, நீ எலெக்ஷனுக்கு பாவிக்க பயன்படுத்த தரையில அது உனக்கு தந்த நான் எனக்கு கண்டு ஒன்றும் தேவையில்லை, எலெக்ஷன் தான் பாவிச்சினாங்கம்மா, பேரை போடுங்க, உங்களோட அட்ரஸை தாங்க போடுறதுக்கு இல்லை, இங்கே ஸ்ரீலங்கா அட்ரஸையாவது தாங்கோ நான் போடுறதுக்கு இல்லை, ஒன்றுமே போட வேண்டாம், இப்படி எக்ஸ்டெண்ட நபர் தந்தேன்னு சொல்லி போட வேண்டாம் சொன்னது. அப்போ அப்படி போடலாதானே அங்கே.
அது சரி, உண்மை.
அப்போ அதில் நான் இந்த சொந்த காசுல செலவழிச்ச மாதிரி தான்.
மிக விரைவில் டீட்டெயில்ஸாக வரும். ஓகே.
ஓ டீட்டெயில் அது அந்த அந்த அதை அடிச்சு நான் ஃபேஸ்புக்கில் போடாமோ தெரியல அந்த தனியார் இது அதுல இருந்து ஐம்பத்தாறு லட்சத்துல ராசா எந்த எனக்கு வந்தேன் இல்லையடா, இல்லை ஒன்பது பேருக்கும் தானே வந்தது.
ம் ம்
ஒன்பது பேருக்கு
அப்ப எனக்கு வந்ததை நான் போடுவேன்.
ம்
மிச்சம் இப்போ தானகிருஷ்ணாவா இருக்கட்டும், லோஜியக்காவா இருக்கட்டும், பிராசனியா இருக்கட்டும், மயூரனா இருக்கட்டும், கௌசல்யாவா இருக்கட்டும், எல்லாரும் அவைக்கு ஃபோம் இருக்கு. இப்போ எனக்கு வந்ததுண்ட ஃபோமை நான் ஃபில்அப் பண்ணி போடுவேன். மிச்சாக்களும் ஐம்ப ஐம்பத்தாறுல எனக்கு மட்டும் இல்லை, டோட்டலாக தான் ஐம்பத்தாறு தான்.
அவையிலும் கணக்கு காட்டும்.
ஆமாம்.
எந்த பேர்ல ஐம்பத்தாறு இல்லை, ராமநாதன் அர்ச்சுனாக்கு ஐம்பத்தாறு இல்லை, டோட்டலாக எங்க கட்சிக்கு வந்த மொத்தமே
ம்
உங்களுடைய கட்சிக்கு தான் வந்த
ஐம்பத்தாறு. அது அந்த அளவு எனக்கு சொன்ன. இப்ப இப்ப தானா கிருஷ்ணா தனக்கு சொன்னவர் தான் மூன்றரை லட்சம் தான் வந்தேன்னு சொல்லி, உண்மையாவே ஐம்பது லட்சம் வந்தோ எனக்கு தெரியாது.
அது சரி.
மயூரன் தனக்கு சொன்னவர் தனக்கு ஏதோ பதிமூணு லட்சம் தான் வந்தேன். சில மயூரனுக்கு ஒரு கோடி வந்ததோ தெரியாது. அதே மயூரன்ட்ட தான் நீங்க கேட்கணும். எல்லாருக்குமே சுதந்திரமா விட்டுருந்தா இல்லை யாரும் காசு சேர்க்கலாம்னு சொல்லி
ம் ம்
காசு சேர்க்கிறோம்,
என்ற கட்சிக்கு அந்த கட்சியில சுயத்துக்குழு தானே. அப்ப கோவை இல்லை, ஜாப் இல்லை, ஆக்ஷன் எடுக்கல, லீகல் ஆக்ஷன் எடுக்கல.
சேர்த்து
அவ தான் உண்மையை சொல்லணும். ஆனா எனக்கு அவ சொன்னதை கூட்டி பார்க்க ஐம்பத்தாறு வந்திருந்தது.
ம்
ஐம்பத்தஞ்சு லட்சம், இப்போ ஐம்பத்தஞ்சு எழுபத்தஞ்சு, இப்போ இந்த இருபத்தஞ்சு போட்டவ ஐம்பத்தாறு லட்சம் சரியா வந்திருந்தது. அதுல இப்ப நான் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் சொச்சம் மிச்சம் இருந்து அதுல தான் இந்த சின்ன சின்ன வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். அதை விட இப்போ இன்றைய பேர் சொல்லல, அதையும் உங்களை மாதிரி ஒரு யூடியூபர் தான் லண்டன்ல இருந்து எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு விட்டது. வந்து இன்னொரு அண்ணா ஒரு ஆள் ஒரு லட்சம் ரூபாய் போடுறேன், இன்னும் போட இல்லை. இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் தான் இப்போ நான் இந்த சாமான் நீங்கள் இது இதுல ஒன்றுமே நான் சே சேர்த்தே இல்லை. இப்போ கொடுக்குற எல்லாமே மாவேந்திரனையா இருக்கட்டும் அல்லது வந்து எங்கள் இவராக இருக்கட்டும், இல்லை இவையா சேர்த்த காசு தான். நான் உண்மையாக போய் அவ தான் வேலை செய்யணும். நான் எனக்காண்டி நான் உங்களோட சே உங்களோட நின்று செய்கிறோம்ன்றதால நான் அவங்களோட நிற்கிறேன்.
உங்களுடைய கட்சி சார்பாக தான் எல்லாம் வேலை செய்யணும்.
அவங்க தான் கஷ்டப்பட்டு போய் கடைக்கு போய் வேண்டி பேக் பண்ணி வீட்டை இருந்து போகிற இதை பிரித்து காரில் போட்டு கொண்டு வந்து இது நீங்கள் கொடுக்குறாங்க.
உண்மை
எந்த பேருக்கு அவங்க கொடுக்குறாங்க இல்லையோ, இது அவங்களோட உழைப்பு.
எனக்கு வந்து பிரான்ஸ்ல இருந்து ஐம்பதாயிரம் ரூபா இன்றைய நேற்று இரவு வந்தது. நாற்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு சாமான் பண்ணிட்டேன்.
நல்ல விஷயம். ஓ
காருக்கு இருக்குது, அதையும் ஒரு பகுதிக்கு நான் கொடுப்பேன்.
கொடுப்போம் கொடுப்போம் போய் கொடுப்போம் சார்.
சரி,
இதில் உழைச்சி ஒருத்தன் வீடு கட்டிடலாம் சார்.
அதான்
அதெல்லாம்
எனது என்னோட இன்னொரு சின்ன கேள்வி உண்டு.
கேட்டேன்.
ஒரு தளத்தில் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கேவலமாக இது பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஆறு கோடி ரூபாய் உங்களுக்கு பணம் வந்திருக்குன்ட்டு போட்டு தாக்கிட்டு இருக்காங்க.
இல்ல டாக்டர், என்னன்னா ஆறு
கண்டிப்பா அதுக்குரிய பதில
அது அதுக்கு
கோடி ரூபாய்
டாக்டர் ஓ
ஒரு உங்களோட விளக்கம்,
நீங்க உங்களோட கட்சியின் போட்டிருக்கீங்க, கௌசல்யான்ற பேர்ல ஒன்றரை கோடி போட்டிருக்கீங்கன்னு
அதுக்கு பிறகு இந்த பிஓசி மேனேஜரோட காய்ச்ச
ஓ
சொன்னாங்க.
இல்ல பாவம், வளைச்சு
அதுக்கு ஒரு
பிஓசி மேனேஜருக்கு
வச்சு கேள்வி கேட்டவங்கள அவரை தனியா, இவர் தனியா தான் மாட்டினவர்.
தெளிவான விளக்கம் உண்டு, தெளிவான விளக்கம் ஒன்று நீங்க சொல்லணும்.
இவர் இவர் இந்த அண்ணா
பிஓசி மேனேஜருக்கு எடுத்து நான் அப்ப அவர் சொன்னார் லோன் தரையிலாண்டு. அப்ப ஏன்னு கேட்க அப்புறம் அந்த ரெக்கார்டிங் இல்ல இல்ல அப்ப அண்ணன்
அந்த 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 தளத்துக்கு தான் நீங்க ஒரு சரியான பதிலீடு கொடுக்கணும்.
அந்த தளத்தின் பேரை சொல்லுங்க.
நான் ஒரு ஒன்றரை கோடி லோன் கேட்டுனான்.
அந்த தளம் பாத்தீங்கன்னா வெண்ணி மைந்தன் தளம். அதுக்கு நானும் ஒவ்வொரு டைமும் போய் சண்டை போட்டுட்டு இருக்கேன்.
ஓகே.
இல்ல, அதுக்கு ஒரு
அவங்களும் வாயை திறக்கிறதா இல்லை,
இப்ப அவர் அதை ஒரு அப்படியே தளம்
அவரே சொல்லிட்டார்.
அதுக்கு அடி வந்துட்டு
போயிடும், அது
வாயை திறக்கிறதா
ஓ ஓ
வேற தளம் உருவாயிட்டுது.
இல்லை. அந்த தளத்துல ஒரு நாலஞ்சு பேர் தான் அந்த தளத்துல
இல்ல அடி வந்துட்டு
ஆ இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
இப்ப வேற ஒண்ணு வேற
அண்ணா
அவங்களுக்கு நான் ஒவ்வொரு நாளும் போய் பதிலடி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
ஒண்ணு
இப்படித்தானே காய்க்கிற மாதிரி தான் கல்லறி விழுங்கும்னு சொல்லுவாங்க.
ஆ
அது மாதிரி டாக்டர் வந்து வரமாட்டாருன்னு இதை எதிர்பார்த்தது.
அது இப்ப முதல் கண்டிப்பா இன்றைக்கு அதாவது இந்த அதாவது டாக்டர் பாத்தீங்கன்னா இன்றைக்கு வந்திருக்காங்க.
இப்ப வந்த உடனே வந்த உடனே எல்லாருமே வந்து கொந்தளிக்கணும். அதுதான் முதல்ல உள்ள பிரச்சனை.
இதுக்கு முன்னாடியே டாக்டர் மூலமாக நிறைய போய் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. அந்த வீடியோ இன்னும் போடல, அது வரட்டும்.
கண்டிப்பா
நேற்று பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அந்த பைத்திய தளத்துல கொஞ்சம் பேர் கலைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இன்றைக்கு ஒரு சரியான பதிலடி இன்றைக்கு இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா
இன்றைக்கு அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு சொல்றாங்க. இன்றைக்கு போட்டாலும் அதுக்கும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விதண்டாவாதமா கதைப்பானுங்க, புரியுதா?
ஏதாவது விதண்டாதமா நாங்க தான் பார்ப்பாங்க.
சோ அவங்களுக்கு இன்றைக்கு பாத்தீங்கன்னா அவனுங்க வரட்டும், வெளிநாட்டுல தான் இருக்கானுங்க, இந்த தண்ணிக்கெல்லாம் வரட்டும், வந்து பாக்கட்டுமே.
அண்ணா இப்படித்தானே இப்ப நாங்கள் ஒவ்வொன்றை செய்ய அவைய அதுக்கு விமர்சனம் தெரிவிச்சு கொண்டிருக்க, அதுக்கு நாங்கள் போய் திருப்பி திருப்பி கதை கவனிக்கிறதான் அதுக்குரிய பிரச்சனை வளர்ந்து கொண்டிருக்கு.
அதான் அதான்
அதை விட்டுட்டு டாக்டர் செய்யற நீங்கள் சேர்ந்து செய்யற மாதிரி
ஐயா
போன ஸ்டக் ஆயிட்டு
சுருக்கமாக ஒரு பதில
இந்த செயற்பாடுகளை செய்து கொண்டிருந்தா
இல்ல பிஓசி மேனேஜர்கிட்ட
சொல்லுங்க.
பிரயோசனமே இல்லை.
டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா என்ற ஒரு ஆள் இங்க வரையில்லையென்றா கொஞ்சம் பேர்ட்ட முகமே இந்த உலகத்துக்கு தெரியாது.
காய்ச்சி
யா கண்டிப்பா
உண்மைதான் அது.
அதை தெளிவா சொல்லிட்டு கட் பண்ணி விடுங்க யாரும் கேட்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்ல பிஓசி மேனேஜரோட காய்ச்சி அந்த ரெக்கார்டிங்கை போடணும்னு பார்த்தேன்.
நிறைய பேர்
அண்ணன் இல்ல இல்ல அண்ணன் கோவிக்க மாட்டேன்.
இல்ல அந்த ரெக்கார்டிங் டாக்டர்.
நான் சொன்னேன் அண்ணன் என்றால் ஒரு ஒன்றரை கோடி லோன் கேட்டு நான் வீடு கட்டுறதுக்கு.
வீடு கட்டுறது.
அப்ப அவர் சொன்னார், டேய் உனக்கு தானடா ஆறு கோடி பத்து கோடி எல்லாம் வந்து நான் அண்ணன் இதற்காகப்படாது போய் எந்த கிரிப்ல ஐடென்டி கார்டு நம்ம சொல்லிக்க தானே எந்த பேங்க்லயும் கிரிப் பார்க்கலாம் தானே.
ஓ திருப்பாக்கலாம்.
இப்போ கிரிப்ல எங்கேயாவது இருந்தா டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்க, லோன் வேண்டாம் வந்து. அவர் இல்ல திங்கக்கிழமை வா, எனக்கு ஒரு ஒன்றரை கோடி லோன், அவளுக்கு ஒரு ஒரு கோடி லோன், நாங்கள் எங்களோட சொந்த காசுல லோன் போட்டு ஒரு வீட்டை கட்டுவோம்னு யோசிக்கிறோம்டா. அதுக்கு அந்த பிஓசி மேனேஜரோட ரெக்கார்டிங் இருக்கு, அப்புறம் சார் யூடியூப்ல அடிச்சு விடுங்க அவர்கிட்ட சொல்லி போட்டு சரியில்லை தானே.
ஓகே. ஓ கண்டிப்பா.
என்னடா எல்லாரும் நச்சு கொண்டிருக்கணும். அப்போ நாங்கள் ஏதோ கோடி கோடியா சேர்த்து சேர்த்து வச்சிருக்கணும். எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு வி எங்கே நான் போய் கிடந்தா எனக்கு போட்டு விடுங்கடா. அதை காசு எடுத்து
உண்மையா கோடி கோடி கோடியா சேர்க்கிறவங்க டாக்டர் இப்படி வர மாட்டாங்க உண்மையில.
அது இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, முந்த நாளும் பாத்தீங்கன்னா முந்த நாளும் பாத்தீங்கன்னா வன்னி மைந்தன் தளத்துல பாத்தீங்கன்னா நான் போய் சண்டை போடும் போது என்ன பாத்தீங்கன்னா ரோ குரூப்புக்கும் அண்ணாமலைக்கும் நான் தான் அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் பண்றேன். டாக்டர் அதாவது இலங்கை ஃபுல்லா சுத்தி திரியிறதுக்கு பாத்தீங்கன்னா நான் தான் காரணம். சரியோ? நான் ரோல இருக்கிற ஒரு, நான் இந்தியாவில் ஒரு பத்து பதினெட்டு வருஷம் இருந்தபடியா நான் ரோல ஒரு ஒரு மெம்பர் மாதிரியும்,
உங்களோட பேர்? உங்களோட பேர்?
என்னுடைய பேர் திலீப்.
திலீப்.
ஓகே, ஸோ நான் பார்த்தீங்கன்னா இப்போ டாக்டர் வந்தப்புறம் அவருடைய செயல்பாடு எனக்கு பிடிச்சபடியா நான் நானும் இறங்கி வேலை பார்க்குறேன்.
ஓகே. யா,
ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா அந்த வன்னி மைந்தன் தளத்தில் அந்த வன்னி மைந்தன் என்ற உரிமையில் எனக்கு கதைக்க விருப்பம் இல்லை. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா என்ன கேவலமா என்னுடைய கேரக்டரை டிச என்ன அதாவது தேவையில்லாம இது பண்ணிக்கிறார். நான் ஒரு ரோ குரூப்ல இருக்கிறவர். அந்த தளத்துல நீங்க முந்த நாள் நீங்க கேட்டீங்கன்னா தெரியும். அதாவது டாக்டர் இலங்கையில எந்த இடத்துக்கும் போய் வாரதுக்கு நான் தான் காரணம். ஏனென்றால் நான் அண்ணாமலையோட கட்சியிலையும் ரோவுக்கும் உரிய ஆள். எப்படி அவர் இதை கதைப்பார் என்றது நான் திரும்ப நான் ஒரு பேட்டி ஒன்று கொடுக்கணும்னு நினைக்கிறேன். டாக்டர் பக்கத்தில் இருக்கிறபடியா நான் இதை சொல்றேன்.
இல்லை, என்னடா அப்போ எல்லாருக்கும் பதில் சொல்ல இயலாது. இந்த மென்ன மென்ன துருப்பு திருப்பியும் போய் ஒருக்கா மெசேஜ் போட்டு விடணும். Thanks வந்து போய் கதைக்க விருப்பம் இல்லை, thanks message போட்டு விடணும். அங்கே வார ஆக்கள் பாவம், அப்போ என்னோட கதைக்கிறது வழி இல்லை.
உண்மைதான்.
போட்டு கோலில் ஆன்சர் பண்ணாதான் அந்த இதுக்கு வாரது. அதை இதை கொஞ்ச நாள் யூஸ் பண்ணி தங்களுக்கு ஒரு மோனிடைஸ் பண்ணிக்கணும், தங்களுக்கு ஒரு கொஞ்சம் காசு ஏர்ன் பண்ணிக்கணும். நாங்கள் அதை மறந்து விடுவோம். அதை புதுசாக வந்து வந்திருக்காங்கன்னு சொல்லி நாங்கள் அதை விட கதை பண்ணாங்க. அது யாருன்னு தெரியாது, கதை பண்ணாங்க.
ஓ டாக்டர்,
சரி, இப்போ கல்யாணம் ஜனவரி அஞ்சாம் தேதி.
போ போ வரணுமா? ஆ ஆறு ஆறு
இங்க இங்க ஃபுல்லாவே தண்ணி தான் சாமி.
வரணுமா? அடிச்சுங்களா கணஞ்சாமி? ஜெயநாகல் கடிச்சுனீங்களா?
ஆ எனக்கு வாரன்னு சொன்னதான்.
ஜெயநாகல் கடிச்சுனீங்க? அவ வர சொல்லுங்க.
ஆ ஏன் இந்த தண்ணிகளாலே வேலை நினைய விடுவான் அதில் வச்சு
இல்ல, தண்ணி நினைக்கிற பிரச்சனை இல்லை. அந்த வாகனத்தை எடுக்க சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க.
ஆறு
யாரு
அது பின்ன சொல்லுங்க வேற ஒரு
சரி ஆறுங்க வாங்க முடியுதுன்னா பைக்காத எங்கட ரோட்ல நிக்கிற?
வானம் எங்க விட்டுருக்கு?
இல்ல இல்ல
ஆமா, கொடுங்க, நீங்க கொடுங்க ஒரு ஆள் வண்டி.
எங்க எங்க வானம் விட்டு கிடக்கு?
வண்டி கொடுங்க, இந்த வண்டி கூட இதை நீங்க சேர்த்தா நான் சேர்த்தா.
எங்கட சந்தையில. அது யார் எடுக்க செஞ்சது?
டீச்சர் எப்படி இருக்கீங்க? சுகமா இருக்கீங்களோ?
அங்க மகேந்திரசாமி கொடுங்க.
யாருன்னு தெரியுமா?
யாரு?
அது சாவச்சேரி கொடியாம யாருன்னு கேட்கல, எல்லாருக்குமே தெரியும்.
எவ்வளோ பெரிய
எங்களை தான் பேசுவேன் டாக்டரை தெரியாம யாரா?
வர சொல்லுங்க.
சரி, என்ன இங்கே போடுறதா அங்கே போடுறதா என்ன பிளான்?
என்ன செய்ய போகிறீர்கள்?
இல்ல அதுல கொண்டே கொடுக்கத்தான் நான் பலிக்கிறேன். நீங்க வாரம்னு சொல்றீங்க.
வாரம் சொல்லி சொன்ன
இல்ல நாங்க அவங்க திரும்ப அங்க வருவோம்.
அவங்க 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 போகணும் ஞாபகம்.
எவ்வளோ தூரம்? கண்ண தூரம் உங்களுக்கு?
உங்க வீடு அம்மா வந்து காணியில வாங்கினா.
ஓ ஆ சரி கொடுங்க, நான் இப்போ இந்த ஆளில் வந்து கதைக்கிறேன் ஒரு ஆள். சரி.
உங்களோட வீடு இடத்துல எவ்வளோ உங்களோட வீடு?
எங்களோட வீடு இந்த அடியடி பிள்ளையார் முன்னால மண் கொட்டில்.
ஆ கொட்டலாம்.
அப்ப தண்ணி நிற்கிது, ஈர நீளம்.
ஓ இங்கே வந்துட்டீங்களே.
அப்போ உங்க வீட்டில் இருக்கு.
இந்த தண்ணி இப்போ எத்தனை நாளைக்கு பத்து மணி சொல்கிறீங்க?
தெரியல, சில நாள் செல்லும்.
கிணத்துல என்ன என்ன காரணம் ஆமாம் இந்த இடத்துல மட்டும் இப்படி நிறைய வெள்ளம் நிற்கிது?
அது அங்கேருந்து பாஞ்சு வாரது வெள்ளம் வேற, அங்கேருந்து பாஞ்சு போகிறது.
மாறாது. ஆ ஆ இப்போ இங்கால வந்து இப்போ குளங்களும் இருக்குது இங்கால.
அதில் பிள்ளையா வயலில் ஒரு குளம் இருக்குது.
ஓ
அது குளம் முட்டினோன்னு அப்படியே பாஞ்சு கொண்டு போகும்.
ஆ என்ன
அது ஒரு வருஷம் வெள்ளம் வந்தால் அதில் தண்ணி வந்து பாஞ்சு கொண்டு போடுறோம்.
ஆ ஆ இப்போ எல்லா இடத்தையும் பார்க்க உங்கள் இடத்துல வந்து ஆழம் கூட நிற்கிது, மற்ற ஓடுது தண்ணி அப்படியே நிற்கிது. அதான் கேட்டு.
ஓ, கொஞ்ச நாள் ஓடினா இப்போ நின்றுடுது. இனி இது நின்று தான் பத்த போகுது.
இப்போ டாக்டர் ஆகல பார்த்துருப்பீங்க, பயங்கர கஷ்டப்பட்டு தான் சிரமப்பட்டு தான் நான் வந்தேன். நாங்கள் நடந்த வரைக்கும் பார்த்துருப்பீங்களானே?
ரோட்டுக்கு போகல கஷ்டம்.
போயிடா என்ன?
சந்தை போகல, அது ஒன்றும் வாங்க இயலாது இல்லை.
ஆ.
அப்ப நீங்க தனியாக தானே இருக்கிறீங்க?
அவங்க வீட்டில் இருக்கிறேன்.
யார்?